இந்த மாதிரி இருந்தால் இப்போ கிட்டத்தட்ட ஒரு 5964 ஏக்கர் காணி வந்து இப்போ தமிழ் மக்கள் இந்த காணி வந்து மீட்கப்பட்டிருக்குது. அது சம்பந்தமாக உங்களோட கருத்து?
நான் நினைக்கிறேன் இந்த வர்த்தமானி அறிவித்தலை வந்து வாபஸ் பெற
ஃபோமில் என்ன பேப்ப ஃபோமை கொண்டு வந்தவ இங்கிலீஷ் ஃபோம். அந்த இங்கிலீஷ் ஃபோமில் எங்கட அதாவது விலாசத்தையும் கேட்டு எழுதி காசையும் கையில் வேண்டி கொண்டு போகணுமே தவிர 3 வருஷம் கொண்டு எங்களுக்கு சொல்லி கொடுத்து போகல.
இது தொடர்பாக எழுதி தந்திருக்கிறீங்களா?
ஓ, அதில் உலகம் எழுதியிருக்கு 5.
வைக்கிறதுக்குரிய அந்த முயற்சி வெற்றி பெற்றிருப்பது வந்து வடமாகாணத்தில் இருக்கக்கூடிய விசேஷமாக கரையோரத்தை அந்நிய மக்களுக்கு ஒரு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி. ஏனென்றால் அந்த காணிகளை நீங்கள் கொஞ்சம் கூட அவதான வரையிலே தமிழருடைய இனப்பிரச்சினை தீர்வு சம்பந்தப்பட்ட விடயத்திலையும் நாங்கள் இவ்வகையான ஒரு செயல்பாட்டுக்கு தான் இறங்க வேண்டும். அது சம்பந்தமாக இருக்கிறதுக்குரிய அந்த முயற்சி வெற்றி பெற்றிருப்பது வந்து வடமாகாணத்தில் இருக்கக்கூடிய விசேஷமாக கரையோரத்தை அந்நிய மக்களுக்கு ஒரு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி. ஏனென்றால் அந்த காணிகளை நீங்கள் கொஞ்சம் கூட அவதானிச்சிட்டீங்கன்னா தனியார் காணிகள் பறிக்கப்பட்டிருக்கின்றது மட்டுமல்ல, ஆனால் எங்களுடைய பொது உடைமை என்று சொல்லக்கூடிய பொது காணிகள், அரசு காணி அல்லாத தனியார் உரிமை உறுதி காணி அல்லாத எங்களுடைய பொது காணிகளும் வந்து முற்றுமுழுதாக வந்து அரசு காணியாக வந்து பிரகடனப்படுத்தப்பட்டு இருக்கு. அப்போ நாங்கள் இந்த பிரித்தானியர் வந்த காலத்திலே அவர்களுக்குரிய கலாச்சாரங்கள் அவர்களுக்குரிய சட்டங்களுக்கு அமைவாக வந்து இங்கே எல்லாம் மாற்றப்பட்ட ஒரு நிலையிலே எங்களுடைய பொது உடைமை என்று சொல்லக்கூடிய காணிகள் எல்லாமே வந்து அவர்கள் பறிக்கிற சிந்தனையோடு கொண்டு வரப்பட்ட ஒரு சட்டத்தை வச்சுக்கொண்டு இன்றைக்கு பிரித்தானியர் வெளியேறினதுக்கு பிறகு வந்து எங்களுக்குரிய பொது சொத்துக்குரிய காணிகள் எல்லாத்தையும் வந்து பறிக்கிற செயல்பாடு வந்து முற்றுமுழுதாக வந்து ஒரு சிங்களமயப்படுத்துறதுக்குரிய ஒரு வேலை திட்டத்தில் தான் முடிஞ்சிருக்கு. அதுதான் எங்களுடைய வரலாறு. அந்த வகையில வந்து நாங்கள் இந்த முயற்சியை முறியடிப்பதற்கு வந்து சர்வதேச சமூகத்தை நாடி தொடர் சந்திப்புகளை வந்து கிட்டத்தட்ட 2 கிழமைக்கு வந்து நாங்கள் செய்து அவர்களுக்கு முழுமையான விவரங்களை வந்து நாங்கள் கொடுத்து எந்த அளவுக்கு இந்த முயற்சி, அரசாங்கம் எடுக்கிற முயற்சி ஆபத்தானது என்பதை நாங்கள் நிரூபித்த இடத்திலே தான் அவர்களுடைய தலையீடும் மிகப்பெரிய அளவில் வந்து இருந்தது. ஆகவே அதோடு பாராளுமன்றத்தில் வந்து நாங்கள் பல பேச்சுகளை செய்தோம், ஒத்திவைப்பு பிரேரணையை செய்தோம். அந்த வகையிலே தமிழரசு கட்சியுடைய பாராளுமன்ற குழு தலைவர் ஸ்ரீதரன் அவர்களுக்கும் நாங்கள் நன்றி சொல்லணும். நான் கொண்டு வந்த அந்த ஒத்திவைப்பு பிரேரணையை வந்து வழிமொழித்த அவர். அதோட ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸுடைய செயலாளர் திரு நிசாம் காரியப்பர் ஜனாதிபதி சட்டத்தரணிக்கும் வந்து நாங்கள் நன்றி சொல்லணும். என்னென்னால் அரசாங்கம் கடைபிடிக்க பார்த்த ஒரு அணுகுமுறை என்னென்றால் வந்து அது இவங்க தமிழர் தானே, ஏ வளமையாக வந்து எல்லாத்துக்கும் வந்து சண்டை பிடிக்கிறதானே, எல்லாமே வந்து ஏதோ நாங்கள் இனவாதம் என்று சொல்லி கதைக்கிறதானே என்று தான் சொல்ல பார்த்தேன். அப்போ நிசாம் காரியப்பர் அதில் வந்து தலையிட்டு எங்களுடைய நிலைப்பாட்டை, தமிழருடைய நிலைப்பாட்டை நியாயப்படுத்தி அதில் இருக்கக்கூடிய அரசாங்கத்துடைய செயல்பாட்டில் இருக்கக்கூடிய ஆபத்துகளை வந்து அவரும் எங்களோடு இணைந்து வலியுறுத்தின இடத்துல வந்து அரசாங்கம் ஒரு நாங்கள், அதாவது தமிழ் மக்கள் சும்மா தேவையில்லாமல் குழப்புறாங்கள் என்று சொன்ன வந்த அந்த கருத்துருவாக்கம் முற்றிலும் முறியடிக்கப்பட்டது. ஆகவே இது என்னை பொறுத்தவரை வந்து ஒரு மிக திறமான ஒரு முயற்சி தமிழ் தரப்பிலே, தமிழ் பேசும் மக்கள் தரப்பில் இருந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு முன்னுதாரணம். நாங்கள் ஒன்றிணைந்து நேர்மையாக ஒரு காரியத்தை செய்ய வழிகிட்டால் தமிழ் பேசும் மக்களாக முஸ்லிம் மக்களோடையும் சேர்ந்து நாங்கள் விஷயங்களை கையாள வழிகிட்டால் எவராலையும் வந்து எங்களை தோற்கடிக்க முடியாது என்றதுக்கு இது ஒரு மிகச்சிறந்த ஒரு முன்னுதாரணம். என்னை பொறுத்தவரையிலே தமிழருடைய இனப்பிரச்சினை தீர்வு சம்பந்தப்பட்ட விடயத்திலையும் நாங்கள் இவ்வகையான ஒரு செயல்பாட்டுக்கு தான் இறங்க வேண்டும். அது சம்பந்தமாக உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். நாங்கள் மற்ற கட்சிகளோடையும் வந்து நாங்கள் பேசி ஒரு பொது நிலைப்பாட்டுக்கு வருவதற்கு வந்து நாங்கள் எத்தனையோ முயற்சிகளை நாங்கள் மேற்கொண்டு வருகிறோம். இப்பொழுதும் நாங்கள் அதைத்தான் வலியுறுத்தி கொண்டு வருகிறோம். இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் முடிவடைந்ததுக்கு பிற்பாடு எந்த ஒரு கட்சிக்கும் வந்து அறுதி பெரும்பான்மை எந்த ஒரு சபையிலையும் இல்லாமல் இருக்க மற்ற தமிழ் தேசிய கட்சிகளோடு வந்து ஒரு இணக்கப்பாட்டுக்கு வராமல் சபைகளில் வந்து ஒரு ஸ்திரத்தன்மையை உறுதிப்படுத்த முடியாத ஒரு நிலைமையிலே நாங்கள் இந்த கொள்கை ரீதியான ஒரு இணக்கப்பாட்டை ஏற்படுத்துவதுதான் எங்களுடைய நோக்கமாக இருக்கு. நாங்கள் நினைக்கிறோம் அது மிகவும் அவசியம். இது சும்மா பதவிக்காக வந்து ஒன்றிணைந்து பதவிகளை அனுபவிக்கிறதுக்குரிய ஒரு செயற்பாடாக மட்டும் இருக்க முடியாது. அந்த வகையில தான் நாங்கள் தொடர்ந்து செயல்படுகின்றோம். எங்களை பொறுத்தவரையில நான் நினைக்கிறேன் மக்கள் மட்டத்திலையும் நாங்கள் இந்த மிக மோசமான இந்த வர்த்தமானி அறிவித்தல் தொடர்பாக எடுத்த செயல்பாடுகள் அணுகுமுறைகள் மக்கள் மட்டத்திலேயும் கணிசமான வரவேற்பை பெற்றிருக்கின்றது. அதே அரசியல் தீர்வு சம்பந்தமாக ஒரு பொது நிலைப்பாட்டை ஏற்படுத்துவதற்கு ஒரு கணிசமான அழுத்தத்தை மற்ற தரப்புகளுக்கு ஏற்படுத்தும் என்றும் நாங்கள் நம்புகின்றோம். மக்களும் அந்த அழுத்தங்களை கொடுக்க வேணும் என்றும் நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
சரி, நன்றி.
இன்சூரன்ஸ் வங்கி வந்து இதை கொடுத்துருக்குறேன். விளக்கத்தை நீங்கள் வேந்தெடுத்துக்கணுங்க. இன்சூரன்ஸ் வங்கி வந்து மக்களை ஏமாற்றி கொண்டு தெரியுது.
இது ஆப்பிகோ இன்சூரன்ஸா?
ஓ, இது வங்கியும் இந்த வங்கியும் சரி, இன்னும் மற்ற வங்கிகளும் இதே போல மற்றவர்கள் சொல்லியிருக்கிறார்கள்.
என்ன பிரச்சனை நடந்ததுன்னு சொல்லுங்க.
இன்சூரன்ஸ் வந்து ஒவ்வொரு தரம் வந்து அந்த கஷ்டப்பட்ட குடும்பம் கட்டக்கூடியாக்கள் 100 ரூபா கட்டுக்கணும், 200 ரூபா கட்டணும், 500 ரூபா கட்டணும், 1000 ரூபாய் இப்படியே கட்டுக்கணும்.
சரி, ஓ,
கட்டி மாத கட்ட நாலாந்த கட்டு மாத கட்டா கட்டி முடிய 3 வருஷம் வந்து போட்டு தான் எங்களுக்கு இந்த புத்தகம் வந்து எடுக்கக்குள்ள 3 வருஷம் வந்து போட்டு எடுத்தோம். ஆனால் ஃபோமில் என்ன ஃபோமை கொண்டு வந்தவ இங்கிலீஷ் ஃபோம், அந்த இங்கிலீஷ் ஃபோமில் எங்கட அதாவது விலாசத்தையும் கேட்டு எழுதி காசையும் கையில் வேண்டி கொண்டு போகணுமே தவிர 3 வருஷம் வந்து எங்களுக்கு சொல்லி போட்டு கொண்டு போகணும்.
இது தொடர்பாக எழுதி தந்திருக்கிறீங்களா? கஸ்டமர்கிட்ட கொடுங்க.
ஓ, அதில் உலகம் பூரா எழுதியிருக்கு.
ஆ,
5 வருஷம் வந்து சொல்லி போம பதிஞ்சு அனுப்பினபடியா நாங்கள் 3 வருஷம் காசை கட்டி போடணும். 37 மாதம் காசு கட்டி இருக்கிறோம். 17,500 ரூபா காசு ஒரு மாதம் கட்டியிருக்கிறோம். கட்டினால் இவை வந்து எடுக்க போய் 5 வருஷம் வந்து பதிஞ்சிருக்கும், உங்களுக்கு தெரியல. அதன் வாதாடி நான் எனக்கு இதுக்கு மேலே செய்யலாம், 3 வருஷம் தான் போட்டேன் வாதாடி எடுத்த காசு வந்து கட்டின காசு 6,47,000 ரூபா, எடுத்த காசு 4,79,000 ரூபா, தர வேண்டிய காசு 1,68,000 ரூபா தரணும். கேட்ட போது இது கொழும்புல இருந்தவன் கதை செய்யணும்னு சொன்னால் உங்களுடைய 5 வருஷம் போகமாட்டபடியாக உங்களுக்கு காவாசி காசு கழிச்சு கொண்டு தான் தருவோம்னு காசு தந்தது.
முறைப்பாடு தந்திருக்கிறீங்களா சம்மந்தமாக?
ஓ, முறைப்பாடத்தில் தந்திருக்கணும்.
ஆ, பார்க்குறேன், பார்த்து போட்டு
இது எடுத்த இது ஊர் எங்கட ஊருக்குள்ளே பார்த்தா 30-40 பேர் கிட்ட இது இலங்கை முழுக்க கிடக்கு. இதே ஒரு ஒட்டு மொத்தமாக கிண்டி எடுத்து இவையில வேற காட்டுங்க.
அதில் சைன் பண்ணிக்கம்மா, பார்த்து சைன் பண்ண.
நான் ஒழுங்காக வீடு வீடாக எல்லாரையும் கூட்டி கொண்டு போய் படத்தை எடுத்து கொடுத்து அனுப்பிடுது.
அது சைன் பண்ணிக்க, பார்த்து சைன் பண்ணணும் நீங்கள். அதில் இங்கிலீஷ் ஃபார்ம் தானே சைன் பண்ணினவே.
அதில் அது அவன் ஃபோமில் எங்கள்கிட்ட சைன் பண்ணாதான் ஃபோமை கொண்டு வந்து இதை வேண்டி கொண்டு கொண்டு போகணும்.
இல்லை, எல்லா இன்சூரன்ஸும் நடக்கிறதானே, எல்லா மோட்டர் சைக்கிள் இன்சூரன்ஸ் எல்லாம் நடக்கிறதானே.
சரி, இப்போ
ஒரு தொடர்பாக முறைப்பாடு இருக்குது தானே அம்மா.
ஓ
நான் வாசிச்சு பார்த்துட்டு அந்த சம்மந்தப்பட்ட இன்சூரன்ஸோட எடுத்து கதைக்கிறேன்.
நீங்கள் வீடு வீடாக வந்து ஒருத்தருடைய முறைப்பாடுகளை இவையை கொண்டு எடுப்பிச்சு போட சொல்லி எடுக்கும்.
எடுத்து கதைச்சு போட்டு நான் உங்களோட நம்பர் அதில் எழுதிருக்கிறீங்களா?
ஓ.
நான் உங்களை திருப்பி கால் எடுக்கிறேன். சரியா?